முதலில் தலைப்புச் செய்தி. வரணிக் குடும்ப முன்பள்ளிகளின் சிறுவர் தின நிகழ்வு. இனி விரிவான செய்தி. யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணிக் குடும்ப முன்பள்ளிகளின் சிறுவர் தின நிகழ்வும் முதியோர் கௌரவிப்பும் இன்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. வரணிக் குடும்ப முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி லோகிதன் கேதிகா தலைமையில் தென்மராட்சி கலாசார மத்திய நிலையத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கலாநிதி திரு முத்துக்குமாரசாமி அகிலன் அவர்களும் தென்மராட்சி வலய முன்பள்ளிகளின் மேற்பார்வையாளரும் செயற்பட்டு மகிழ்வோம் இணைப்பாளருமாகிய திருமதி மயில்வாகனசிங்கம் ராசலட்சுமி அவர்களும் சித்த வைத்தியர் திரு விநாயகமூர்த்தி மிராஜ் அவர்களும் தென்மராட்சி கலாசார மத்திய நிலைய பொறுப்பதிகாரி திரு ஜெகதீசன் கிரிதரன் அவர்களும் தென்மராட்சி கலாசார மத்திய நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு கந்தசாமி அருட்செல்வன் அவர்களும் சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் சமூக சேவையாளருமாகிய திரு சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும் சூலகம் அமைப்பு இணைப்பாளர் திரு குணாளன் அவர்களும் தென்மராட்சி வலய முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி செந்தூரன் ஆனந்தி அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர்.
அடுத்து தொடர்ந்து மாணவர்கள் சார்பிலே மறந்து எங்களுடைய இதுவரை மங்கள விளக்கினை ஏற்றி வைத்த
அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே.
அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வடைகிறோம்.
தொடர்ந்து முதியோர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அந்த கோஷம் ஒலிக்க கௌரவ கலாநிதி பெருந்தாய்க்கு மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார். தொடர்ந்து தென்மராட்சி கல்வி வலய செயல்பட்டு மகிழ்வோம் இணை உத்தியோகத்தர் திரு கந்தசாமி அருட்செல்வன் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து சமூக சேவை அவரை தொடர்ந்து வருமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
பொன்னாடை போர்த்தி மலர் மாலைகளை அணிவித்து எங்கள் மதிப்புக்குரிய முதியோர்.
தொடர்ந்து சிறார்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன.
போட்டால் பசுவோ எனக்கு பாலை தரும். பாலை நானும் குருவிடம் கொடுத்தால் குருவோ எனக்கு பாடம் சொல்வார். நன்றி, வணக்கம். Dancing, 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 booty, booty, butterfly, love you, love you, butterfly. சிறியோர் முதல் பெரியோர் வரை யாராலும் எப்போதும் கல்வி கற்க முடியும். கல்வி யாராலும் எப்போதும் கற்க முடியும்.
சிறகடிக்க ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, மல்லிகை பூ மாறிவிட ஆசை.
உலகின் விலை மதிக்க முடியாத முத்துக்கள் எம் வாழ்வில் கிடைத்த சொத்துக்கள். உலகின் விலை மதிக்க முடியாத முத்துக்கள் எம் வாழ்வில் கிடைத்த சொத்துக்கள். சிறகு விரிக்கும் சிட்டுக்குருவிகள், துள்ளித் திரிந்து குதூகலிக்கும் மான்குட்டிகள்.
கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா. வீதி பக்கம் வந்து நின்றேன், மேலே மேலே பார்த்து நின்றேன், வா மழையே வா. வந்தேன், வா மழையே வா, வா மழையே வா.
தத்தி தத்தி ஆடும் இந்த தங்கமணி தேரு, முத்துலங்கை நான் எனக்கு முக்கனியின் சாறு. அன்னக்கிளி நீ சிரிக்க நான் படிக்கும் ராகம்.
நாளைய பாரதத்தின் சிற்பங்களே, அழகான மழலை செல்வங்களே, துள்ளித் திரியும் பட்டாம்பூச்சிகளே, துன்பத்தை மறக்க வைக்கும் அன்பு செல்வங்களே.
அப்பா அம்மா சொல் கேட்டு நடக்கும் பிள்ளையா, ஒன்று இரண்டு மூன்று நாம் படிக்க வேண்டுமே, ஒழுக்கத்துடன் நாம் வாழ பழக வேண்டுமே.
நாளைய உலகின் சிற்பிகளே, உங்கள் மனதில் கனமில்லை. நாளைய உலகின் சிற்பிகளே, உங்கள் மனதில் கனமில்லை. பொறாமை இல்லை, வஞ்சகமில்லை. அதை மறக்க வைக்குமே உங்கள் கல்.
நமது பிள்ளைகள் இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய சந்தோஷங்களை பார்க்கின்ற போது பெற்றவர்களை விட எங்களுக்கு பல மடங்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு குழந்தையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள், அது உண்மைதான் போல. அவர்களுக்கும் எமது சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். அவர்களோடு சேர்ந்து இங்கு வருகை தந்த முதியவர்கள், எம் தாய் தந்தையர்கள், அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கான கௌரவத்தை அளிப்பதில் வரணி முன்பள்ளி சமூகத்தினர் மகிழ்ச்சி அடைகின்றனர். இன்று மட்டுமல்ல, நாங்கள் இவர்களை வருடா வருடம் முன்பள்ளிகளிலே கூப்பிட்டு கௌரவிப்பு செய்து செய்வது வழமை. அதே போல எங்களோடு அவர்களையும் நாங்கள் இங்கே அழைத்து வந்திருக்கின்றோம். அவர்கள் நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
அந்த குழந்தைகளுக்கு இந்த ஒழுக்க விழுமிய பண்புகளை நாங்கள் சிறு வயதிலிருந்தே நாங்கள் இந்த குழந்தைகளுக்கு ஊட்டப்பட வேண்டும். ஆரம்ப நிகழ்வாக நாங்கள் முன்வழியிலே இந்த சிறார்களுக்கான ஒழுக்க விழுமிய பண்புகளை ஊட்டுகின்றோம். அது ஒரு பெற்றோராகிய நீங்கள் வீட்டிலும் கூட உங்கள் குழந்தைகள் இனிமையாக பேசவும் ஏனையோருக்கு மதிப்பளிக்கவும் நீங்கள் நாளாந்திரம் உங்கள் குழந்தைகளுக்கு பழகிக் கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த முதியோர்களை, உங்கள் வீட்டில் இருக்கும் முதியோர்களை எவ்வாறு அவர்கள் மதித்து அவருடைய ஆசைகளை பெற வேண்டும். முதியோர்கள் நம் நாட்டு சொத்துக்கள். அந்த வகையிலே இந்த குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே ஒழுக்க விழுமிய பண்புகளை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்ற இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சமூகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் ஒரு சமூக கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழ்ந்து வருகின்றோம். அந்த சமூக கட்டுப்பாட்டுகள் எந்த வகையிலும் நாங்கள் அந்த கட்டுப்பாடுகள் நாங்கள் நிலை நிறுத்தத்தான் வேண்டும். கைகளில் முதியோர்கள் இருக்கும் பெண் முதியோர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். உண்மையில் அது அல்ல, அவர்களுடைய உள்ள உணர்வு, அவர்களுடைய தேவைகள். உண்மையில் ஒரு முதியோருக்கு என்ன தேவை? அன்பு வேணும், அரவணைப்பு வேணும்.
இங்கு நடைபெற்ற நிகழ்வு மிகவும் மகிழ்ச்சிகரமான நிகழ்வு. நான் பல இடங்களில் பல பேர் முதியவர்களை கௌரவிப்பதனை தவிர்த்துக் கொண்டு வருகின்றார்கள். இன்று அந்த முதியவர்களுக்கான இந்த கௌரவத்தினை செய்த இந்த முன்பள்ளி குடும்ப தலைவிக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் இங்கிருக்கின்ற மாணவர்கள் மிகவும் அழகான நடனங்கள், அவர்களுடைய பாட்டுகள், அனைத்து கலை நிகழ்வுகளையும் முன்பள்ளி பாடசாலை ஆசிரியர் என்ற ஆலோசனையாளர் அவர் கூறியது போல மிகவும் குறுகிய காலத்தில், நான் நினைக்கின்றேன் மூன்று நாள் அல்ல நாலு நாளைக்கு முதல் தான் நாங்கள் இந்த ஒழுங்குகளை செய்ய வருகின்றார்கள். அது அந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே இவ்வளவு ஒரு அழகான மற்றும் திறமையான நிகழ்வுகளை இங்கே சிறார்கள் சிறார்களை கொண்டு எங்களை மகிழ்வித்திருக்கிறார்கள். அதற்கும் அவர்களுடைய ஊக்குவிப்பு பாராட்டினை தெரிவித்துக் கொண்டோம்.
இந்த சிறுவர்களும் முதியோரும் நமக்கு இருக்காங்க. அதாவது இன்றைய சிறுவர்கள் தான் நாளைய தலைவர்கள். அவர் முதல் கூறியது போலவே ஒரு பிள்ளையுடைய பழக்க வழக்கம் என்பது அவர்களது ஆரம்ப கால பருவத்திலிருந்தே, அதாவது முன்பள்ளிகளிலிருந்தே அந்த மாற்றம் ஏற்பட வேண்டும். ஆகவே அந்த முன்பள்ளிகளில் மாற்றம் ஏற்பட வேண்டும். அதே போல அந்த முன்பள்ளி ஆசிரியர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று திரு அகிலன் நிறைய வேலை திட்டங்களை மேற்கொண்டு கொண்டு வருகிறார். உதாரணமாக ஒரு பிள்ளை வந்து அதாவது முன்பள்ளியில் என்ன டைம் அந்த கிளாஸுக்கு வருது போகுது, அவனோட செயற்பாடுகளை எப்படி ஆசிரியர் கவனிக்கிறாரோ அதே போல வீடு வந்த பின்னும் பெற்றோர் வந்து அந்த முன்பள்ளி அந்த குழந்தையுடைய பழக்க வழக்கங்களில் அதிக அக்கறை எடுக்க வேண்டும். இப்ப சிறுவர்கள் என்பது மேடம் சொன்ன பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர் ஒன்று கட்டாயம் பத்து வயதுக்குள்ளே பாலகர்கள் சொல்லுவோம். அந்த பத்து வயது மட்டும்தான் எங்களுடைய அம்மாக்கள் சரி அப்பாக்கள் சரி பிள்ளையை மிகவும் அக்கறையா பார்த்துக் கொள்வது. அதாவது ஒன்று அந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம், அது மட்டும் எல்லா அம்மா அப்பாங்களுமே பிள்ளைங்க படிப்புல ஈச் ஒன் எவ்ரி ஒன் அக்கறை எடுக்கிறவ அந்த ஸ்காலர்ஷிப் முடிஞ்ச கையோடையே அப்படியே விடணும். உங்களுக்கு தெரியும், ஒரு குதிரை ஒன்று போகணும்னு சொன்னா கடிவாளம் கையில இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் அந்த ஸ்காலர்ஷிப் முடிஞ்சா பிறகு சரி பெரிய பொறுப்பு முடிஞ்சது, பெரிய ஸ்கூல் அட்ரஸ் எடுத்துட்டு அந்த பிள்ளையை விடுறீங்க கூட பார்த்துல. அப்படி இல்லாமல் மேற்கொண்டு போய நேரண்டு உங்களோட கட்டுப்பாடு இருந்தா தான் அந்த பிள்ளை வந்து ஒரு சிறந்த ஒரு வளமான எதிர்காலத்துக்கு வர முடியும். அதே மாதிரி நீங்க நிறைய ப்ரோக்ராம் பார்த்து சின்ன சின்ன ஆசைகள் சொன்னார்கள். உண்மையிலேயே சிறுவர்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசை எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றணும். நாங்கள் பெரிய பிள்ளை வந்து எங்களுக்கு என்னென்ன கிடைக்கலையோ அதை எல்லாத்தையும் நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க முன்ன முயற்சிக்கிறோம். அது நல்ல விஷயம். ஆனால் நாங்கள் என்னென்ன வரையெல்லாம் ஆசைப்பட்டோமோ அதையெல்லாம் இந்த பிள்ளை கொடுத்து நிற்க கூடாது. அதான் நீங்க ஒரு பிரச்சனை. அதாவது வந்து இப்போ ஓகே நான் படிக்கல கஷ்டம், அப்ப ஓகே நான் படிக்கிறேன் இந்த பிள்ளைய படிக்க வைக்கணும் என்றது ஒரு சராசரி என்னுடைய விருப்பம். ஆனா இங்க படிச்சு இப்படி இப்படி பெரிய பெரிய நீங்க வரத்தா போயிருமான்னு சொல்லி அந்த பிள்ளைய போர்ஸ் பண்ணக்கூடாது. இப்ப ஒரு ஒரு அன்றாட வாழ்க்கையில வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப ஒரு படித்தவர் இன்னைக்கு இப்ப பொறியாளர் சட்டை அது மட்டும் வாழ்க்கை இல்லை, எல்லா வேலையுமே தேவை. இப்ப எல்லாருமே படிச்சு எல்லாருமே டாக்டரோ இன்ஜினியரோ லோயரோ ஆயிட்டால் சராசரி மற்ற வேலையாக பாக்குறது. அந்த பிள்ளைக்கு என்னென்ன திறமை இருக்கோ அதுல விடணும். உங்களுக்கு தெரியும், இப்ப வந்து கல்வியோடு மட்டும் இல்லாமல் இணைப்பாளர்கள் செயற்பாடுகள் என்னத்துக்கு அந்த ஒலிம்பிக் நடக்குது, எல்லாருமே படிச்சு எக்ஸாம் எழுதி போனா ஒலிம்பிக் ஒரு விளையாட்டு கூட தேவை இல்லை, செஸ் நடக்குது. இந்த உங்களுக்கு தெரியும், இப்போ அந்த சாவச்சேரி இந்த ஒரு சாமின்னு சொல்லி என்ன செய்யறாரு, ஜிம்ல போய் அதுல சாதிக்கிறார், தேசிய மட்டத்துக்கு போய். அப்ப ஒவ்வொருத்தருக்கு என்னென்ன திறமை இருக்கோ அதை நாங்க ஐடென்டி பண்ண வேண்டும். அந்த ஐடெ அந்த ஐடென்டி பண்றது வந்து அவர்கிட்ட ஆரம்ப கால வாழ்க்கையிலேயே ஸ்டார்ட் பண்ணும். அதுக்கு முதலிடம் வந்து இந்த முன்பள்ளிகள் தான். ஏன்னா அந்த பிள்ளை மனதில் ஒரு ஆசை வந்து இருக்கும். இப்ப உதாரணம் வந்து ஒரு பிள்ளை ஒன்று இருக்குது, அது பாத்தீங்கன்னா அதுல வீட்டு சீரெல்லாம் கீறி வச்சிருக்கு. அப்ப என்ன செய்யணும், அம்மா அப்பா அடிச்சு திறக்கின என்ன அதுல கீறக்கூடாதுன்னா அந்த பிள்ளைங்க ஒரு கலை ஆர்வத்தையோ அந்த அது எதிர்காலத்தோ பெரிய ஒரு ஆளாயோ ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிற தன்மை இல்லாம போகுது. இன்னும் நிறைய பேர் அம்மாக்கள் சில விஷயங்களை வந்து கூட்டிட்டு வருகிறோம். என்ன அந்த பிள்ளை அதை உடைக்கிறான், இதை உடைக்கிறான், செடி உடைக்கிறான் தான் ஓகே, அவன் அதை உடைச்சு பார்த்தா தான் அதுக்கான என்ன உடையக்கூடாது, அவர்கிட்ட சிந்தனா சக்தி கூடும் என்ன. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவர் அடுத்த அடுத்து போவார். அதாவது வந்து பிள்ளைகளுக்கு கண்டிப்பா வேணும், அன்பான கண்டிப்பா வேணும். அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு வில்லு தர மாதிரி தான் கடுமையான கண்டிப்பை கொடுத்தா அது உடைஞ்சிடும். அதே மாதிரி பிள்ளைகளை அன்பால கண்டிப்பப்படுத்தணும். அதே மாதிரி இப்ப பிள்ளைகள் வந்து குழப்படை விழுது இல்ல ஆசிரியர் சொல்லி மதிக்கிறேன்னா என்ன காரணம், ஒரு பிள்ளை வந்து பிறந்து அந்த பிரைன் வந்து ஒரு பிளாங்க் ஸ்கிரீன் தான் இருக்கு. அப்ப நிறைய எம்டி ஸ்டோரேஜா இருக்கு. அது என்னென்னத்தை பார்க்குதோ அதைத்தான் வந்து மனதுக்கே எடுத்துக்கொண்டு இருக்கும். அதாவது அவர் கண்ணாடி மாதிரி. இப்ப அம்மா அப்பா ஒரு சண்டை பிடிச்சு சில தவறான வார்த்தை விடுவோம்னா அதைத்தான் பிள்ளை யூஸ் பண்ணு. அப்ப நாங்கள் பிள்ளை பிள்ளைகிறது பிள்ளைகள் சண்டை பண்ணா நாங்க சரியா இருக்கிறோமா என்ன யோசிக்கணும். அதே மாதிரி இந்த பதினெட்டு வயதுல சொல்றேன்னு சொன்ன மாதிரி ஒரு பிள்ளை சரி பத்து வயது பன்னெண்டு தாண்டி ஒரு சில சில தவறான விஷயங்களை ஈடுபடுறான்னு சொன்னா அதுக்கு முன்னும் நாங்கள் அம்மா அப்பா இல்ல சகோதரங்கள் வந்து அவர்கள் சரியான பாதையை வாழ்ந்து காட்டினால்தான் அந்த பிள்ளையும் அதே பாதையில வாழுது. ஏனென்றா ஒவ்வொரு பிள்ளையும் அம்மா அப்பா தான் முதல் ஃபர்ஸ்ட் ஹீரோ ஹீரோயினி. என்ன அது என்ன சொல்லணும், என் அப்பா இப்படி இருக்கு, அப்ப நான் இப்படி வரணும், என் அப்பா கஷ்டப்படுறேன் அப்படி செய்யணும். அதே மாதிரி வந்து அந்த பிள்ளைகளை வந்து நாங்கள் அன்பான கண்டிப்பாக கொடுத்தால் அது சிறந்த எதிர்காலத்துக்கு வரும். அதே மாதிரி இந்த முதல் மேடம் சொன்ன மாதிரி முதியோர்கள் உண்மையிலேயே பாவம். நாங்கள் கைதடிக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் கடைசி வண்டியில வியாழன் கிளினிக் போனாலும் நிறைய பேர் அலறேன். மேடம் சொன்ன மாதிரி நான் ஆரம்பத்திலேயே வந்து அந்த பிள்ளைகளை சரியா வழிபடுத்தி கொண்டு தான் அந்த முதியோர் இல்லாமல் முதியோர் பாதுகாப்பு தேவைப்படாது. ஏன்னு சொன்னா எல்லாருமே வந்து அவன் அம்மா அப்பாவை வீட்டை வச்சு கொண்டாடி இருக்கு.
ஒரு பழைய காலத்து மரங்கள் தான் வயது சொல்ல மரங்கள் என்றைக்கும் வர்றதும் போகும், வளர்றதும் மரங்களாக தான் இருக்கணும். மரங்களின் துளிர்கள்லாம் இந்த மணலைகள். மணல்கள் என்பது எல்லாருக்கும் ஒரு அதிசயமாக இருக்கும் என்று சொன்னால், இப்படியான ஒரு அதிசயத்தை தென்மாட்சியில் கண்டுகளித்ததுன்னு சொன்னால் நான் காணவில்லை. இதுபோல சிறப்பான நிகழ்வும் சிறப்பாக நடக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு புது புது விதமாக நடக்கின்றது. அதை எல்லாரும் கண்டுகளிக்கின்ற உண்மையிலே அது நல்ல ஒரு விஷயம். அடுத்த என்ன, அந்த இனிவருங்கால அந்த தொழில்களை நாங்கள் மரங்களாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நலம் விரும்பிகள் எல்லாருடைய பொறுப்புகளும் கைகளிலும் இருக்கின்றது. ஏனென்றால் இப்போதைய காலம் வந்து ஒரு நவீன காலமாகவும் ஒரு என்னென்று சொல்ல முடியாத ஒரு வட்டத்துக்குள்ள நான் போய்கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் எல்லா வழியிலும் பொருளாதாரமோ எல்லாத்திலும் ஒரு குறுகிய காலமாக வந்துவிட்டது. அதையும் தாண்டி நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இனிவரும் காலங்களில் உள்ள பெரிய பெரிய ஆசானிகளோ பெரிய பெரிய விளையாட்டு விளையாட்டுக்காரர் அவைகளை கொண்டுதான் சில இதுகளை நிறுத்த வேண்டி வரும். ஏனென்று சொன்னால் எங்களிடங்கள்ல உள்ள வருமானங்கள்ல நாங்கள் எதுவும் செய்யலாத ஒரு நிலப்பாடு இருக்குது. ஏன்னா அவ்வளோத்துக்கு மந்த நிலைமையில இருக்குது. மழை இல்லை, வருங்காலம் இப்ப எல்லாம் இயற்கையே செயற்கையாக போய்விட்டது. அப்போ அதே போலதான் இப்ப எல்லாம் செயற்கையாகி கொண்டிருக்கிறது, இயற்கை செயற்கையாகி மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த வளர்த்தும் பாக்கியம் கொள்கையில இந்த பிள்ளைகளை உண்மையில இந்த நிகழ்வுகளுக்கு நாங்கள் கண்டுகளிக்கும் போல இனிவரும் நிகழ்வுகளுக்கும் நாங்கள் எல்லோரும் கூடி மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த வரணியில பத்து முன்வழிகள் இருக்கின்றது. ரெண்டாம் பள்ளி குடும்ப முன்பள்ளி தலைவி என்ன கேட்டா ஒரு உதவி செய்யலாம் உண்டு, இல்லை நாங்களே நிறைவு செய்து கொண்டான் இருக்கோம். நான் அப்படி இருந்தா கூட நான் அதை மறக்கவில்லை. என்று சொன்னால் இது குழந்தைகள் குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு, சாப்பாடு கொடுத்து வளர்த்தா போல வேணாலும் இதுவும் ஒரு வளர்ச்சி தான். பிள்ளைகளுக்கும் மேலே வளர்ச்சின்றது இதுதான். அதுக்கு ஒரு விளையாட்டு பொருளோ இல்லை ஒரு குப்பியோ பென்சிலோ கொடுத்தால் அதை பார்க்க மேல சந்தோஷப்படுங்கள். என்னன்னு சொன்னால் இப்படி நடக்குதுன்னா இனிவருங்கால நடக்கக்குள்ள நடுகால கண்டுகளுக்கு அது ஒரு மேல படிப்பை விட இது ஒரு முக்கியமான படிப்பு. இப்படி ஒரு மேடையில பிள்ளைகள் ஏறி மேல கலை நிகழ்வுகளை செய்து கொண்டு போகிறோம், அதுவும் பிள்ளைகளுக்கு ஒரு வளர்ச்சி தான்.
கலாசார மத்திய நிலையம் தென்மராட்சி பிரதேச செயலகத்தினுடைய கலாசார மத்திய நிலையம். இந்த கலாசார மத்திய நிலையத்தின் நோக்கம் என்னவென்று சொன்னால் சமூகத்தின் உளவள மேம்பாடு. ஆனால் இங்கே பலருக்கு தெரியும், இங்கே ஒரு மண்டபம் இருக்கிறது. இந்த மண்டபத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த கலாச்சார மத்திய நிலையத்தின் நோக்கம் வந்து சமூகத்தின் உளவள மேம்பாடு. அது எவ்வளவு பெரிய ஒரு நோக்கம். அந்த வகையிலே இந்த கலாச்சார அமைச்சு இந்த கலாச்சார மத்திய நிலையங்களுக்கு ஒரு சில வேலை திட்டங்களை வழங்குகிறது. அந்த உளவள மேம்பாட்டை ஏற்படுத்தும் பொருட்டு ஒரு வேலை திட்டம் என்னென்றால் அந்த சமூக உள வளத்தை மேம்படுத்துகிற செயற்பாடுகள் முக்கியமானது கலை மேம்பாடு. கலை செயற்பாடுகள் இந்த பிள்ளைகள் ஈடுபட ஆஹ் இளம் சந்ததி ஈடுபட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த வேலை திட்டம் இங்கே கலை வகுப்புகள் நடைபெறுகிறது.
என்ன துன்பம் என்று சொன்னால் அதற்கு முக்கியத்துவம் வழங்கப்படுவதில்லை சமூகத்தில். இங்கே இலகுவாக கலை வகுப்புகள் கற்பிக்கப்படுகிறது. அந்த ஆசிரியர்களுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்கிறது, பெரிய சம்பளம் இல்லை. அந்த ஆசிரியர்கள் முழு அர்ப்பணிப்போடு தான் அந்த வேலையை செய்கிறார்கள். இங்கே முன்பள்ளி ஆசிரியர்கள் இருக்கின்றபடியால் அந்த வலி வேதனை, ஆனால் அது கிடைக்கிற உள திருப்தி அவர்களுக்கு. அப்ப என்னன்னு சொன்னா நாங்களும் எவ்வளவு முயற்சி செய்கிறோம் இங்கே பிள்ளைகளை எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கும் வர செய்வதற்கும் ஈடுபட வைப்பதற்குமாக நாங்கள் முயல்கிறோம். ஆனால் அது ஒரு பெரும் போராட்டமாகவே தான் இருக்கிறது. ஒரு பிரச்சனை இப்போது எல்லா மட்டத்திலும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. என்னன்னு சொன்னால் எல்லா துறைகளுமே ஒரு மாபியா சொல்கிற ஒரு பெரும் வியாபார நடைமுறைக்குள் சிக்கி சமூகம் சின்னாபின்னப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. அதுக்கு அண்மையில் வைத்திய துறையில் நடந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் நீங்கள் அறிந்தது, அது உங்களுக்கு என்ன நன்றாக தெரியும். இந்த பிரதேசத்தில் நடைபெற்றது என்ற வழியால் தான் நான் இதை சொல்கிறேன். கல்வி முறை என்ன? கல்வி முறை என்பது என்ன? ஏன் கல்வி திட்டம், ஏன் கல்வி, ஏன் அது இல்லாத ஒரு முறையில் மனித ஆஹ் சமூகத்தில் அது வளர்ச்சி வளர்ந்து தோற்றம் பெற்று வளர்ந்து பெரிதாக வந்தது என்னன்னு சொன்னால் மனித இனம் பரம்பரை பரம்பரையாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பிறக்க போகிற பிள்ளை அவ்வளவுத்தையும் அனுபவ ரீதியாக கற்று அந்த அறிவை பெற்றுக் கொள்வது என்பது வளர்ச்சியாக அமையாது. ஏற்கனவே முதியோர்கள் முன்னோர்கள் பெற்ற அறிவினை இந்த பிள்ளைகள் சிறு வயதிலேயே அவர்கள் அறிவாக பெற்று விடுவார்கள். அந்த அனுபவத்தை செய்து பார்த்து கஷ்டப்பட்டு அந்த காலத்தை போக்கி சிரமத்தை பெற்று பெற வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. அந்த அறிவு திரட்சியை அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சின்ன வயதிலேயே கொடுத்து கொடுக்கிறோம். அதிலிருந்து அவர்கள் மேலே கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சந்ததிக்கு அவர்களுடைய கண்டுபிடிப்புகளையும் அவர்கள் பெற்ற அறிவினையும் கல்வியாக வழங்குகிறார்கள். இதுதான், இவ்வளவுதான் இந்த விடை. முடியாத விஷயம் அல்ல, அது உண்மையில் இருக்கிறது. நீ எப்ப நினைக்கிறாயோ அது உங்கள் கைகூடும். இந்த நம்பிக்கையை தான் பிள்ளைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். நாங்கள் நம்பிக்கையை உண்மையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஐயோ அது பெரிய கஷ்டம், அது எந்த கடவுள் வந்து படிப்பித்தாலும் பிள்ளை கற்காமல் பிள்ளை கல்வியை கற்க முடியாது.
இதனைத் தொடர்ந்து சிறார்களுக்கும் முதியோர்களுக்கும் அன்பளிப்பு பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.